ஹாய்ங்க, welcome to Meena's Life Style. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிக்கன் சிந்தாமணி ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் காளான் சிந்தாமணி ரெசிபி தாங்க. இந்த காளான் சிந்தாமணி எங்கள் ஊர் ஈரோடு பாஷையில் சொல்லணும்னா சும்மா சுருக்குன்னு இருக்குங்க. இவ்வளோ வருஷமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணாமல் விட்டுட்டோமேனு நான் ரொம்ப ஃபீல் பண்ண ரெசிபிங்க இது. காளான் சிந்தாமணி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிய விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை முழுசாவோ பாதி நறுக்கையோ கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கறிவேப்பிலையை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. காளான் கூட இந்த கறிவேப்பிலையை சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்குங்க. வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வெந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த காளான் சிந்தாமணியை முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாயை பயன்படுத்தியே செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி ஆறு ஏழு காஞ்ச மிளகாவை விதைகளை நீக்கிட்டு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இன்னும் காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட மிளகாவை சேர்த்துக்கோங்க. அடுத்து நீள நீளமாக கட் பண்ண தேங்காவை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவோட காரத்துலேயும் உப்புலேயும் வேகிற இந்த தேங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காயை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காளான் இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் காளானை சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேங்க. இந்த காளான் சிந்தாமணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் இதில் சேர்க்கலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. காளானை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளை சேர்த்துட்டு காளான் சிந்தாமணிக்கு தேவையான உப்பையும் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. காளான் வேகிறதுக்கு தண்ணி சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏற்கனவே காளானில் தண்ணி இருக்கிறதால தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. தேவைப்பட்டால் கால் டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சள் தூள் ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. வேக வச்சிருக்கிற காளானை அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. எட்டுலேருந்து பத்து நிமிஷத்தில் காளான் நல்லா வெந்து அதே சிக்கன் சிந்தாமணி டேஸ்ட்டில் அதே வாசனையோட அதே கலரில் காரசாரமாக ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூவை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சுட சுட சாதத்தில் இந்த காளான் சிந்தாமணியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு கைப்பிடி சாதம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்ருவீங்க. அட ஆமாங்க, இந்த சிந்தாமணி செய்கிறப்போ வழக்கமாக வைக்கிற அளவை விட சாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இந்த காளான் சிந்தாமணி செய்கிறப்போ சாதத்தை எக்ஸ்ட்ராவாக வச்சு சாப்பிட்றதால சமைச்சவங்களுக்கே கண்டிப்பாக சாதம் மிஞ்சாதுன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம வீட்டில் நான் இன்றைக்கி செஞ்ச காளான் கிரேவியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபியை செய்ய முடியாதவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த வீடியோ அனுப்பி செஞ்சு தான்னு கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எவ்வளோ பேர் எனக்கே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்கன்னு பார்க்குறதுக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகேங்க, நம்ம வீட்டு காளான் சிந்தாமணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோக்கு நீங்கள் லைக் போட போட தான் நம்ம வீடியோ ஷேர் ஆகுங்க. ஸோ லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் அடுத்து என்ன ரெசிபி ட்ரை பண்ணலான்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. சொல்ல மறந்துட்டேங்க, இந்த டைமில் முக்கியமான ஒரு டிப்ஸ். இரும்பு கடாயில் எதை சமைச்சாலும் சமைச்சு முடித்ததும் சமைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இரும்பு கடாயிலேயே வச்சு சாப்பிடக்கூடாதுங்க. Thank you.